ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம K G M Enterprises எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கேஜிஎஃப் K G M Enterprises வந்து ஒரு கோல்டு வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்ம அதிலேருந்து நமக்கு ஒரு ரெவன்யூ கொடுக்குறாங்க மந்த்லி மந்த்லி. ஓகே, ஒரு மூணு பர்சன்டேஜ் நம்ம கொடுக்குற காசுக்கு. இப்போ கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா இவங்கள்ட்ட போய் வாங்குகிறோம் அப்படின்னா வாங்கினதில் நம்ம பிஸ்னஸ் பிளானில் ஜாயின் பண்ணிவிட்டு வாங்கினோம் அப்படின்னா நமக்கு ரெகுலராக மந்த்லி மந்த்லி இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம நகை வாங்குகிறோம் அப்படின்னா மாதம் மாதம் நமக்கு மூவாயிரரூவா ஒன் இயருக்கு கொடுக்குறாங்க. முப்பத்தாறாயிரரூவா நமக்கு பெனிஃபிட் அடிஷ்னலாக கிடைக்கும். நமக்கு கோல்டு பணம் கொடுத்து கோல்டை வாங்கிட்டு வந்துட்டோம், அது போக நமக்கு மந்த்லி ரெவன்யூவும் கொடுக்குறாங்க. ஓகே, அதில் எப்படி நம்ம ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு லிங்க்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க, அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா இப்படி தான் ஓப்பன் ஆகும். இப்படி ஓப்பன் ஆகையில் அவங்களுடைய ரெஃபரல் ஐடியும் நேமும் ஷோவாகும். ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபுல் நேம் இன்சியலோடு கொடுத்துக்கோங்க. அடுத்து ஜெண்டர் மேலாக ஃபீமேலாக. அடுத்து உங்கள் அட்ரஸ் ஃபில் பண்ணுங்கள், எந்த ஸ்டேட்டு. அடுத்து உங்கள் மொபைல் நம்பர், மொபைல் நம்பருக்கு தான் உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வரும். ஓகே, அதனால் கரெக்டான மொபைல் நம்பர் கொடுங்க. அடுத்து இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்கள் பேன் நம்பர், பேங்க் நேம், எந்த பேங்க், ஸ்டேட் பேங்கா, பேங்க் ஆஃப் இந்தியாவா, ஐ ஐஓபியா அப்படின்ற அந்த பேங்க் நேம். ஓகே, அதை கொடுங்க. பிரான்ச் என்ன பிரான்ச்சு, உங்கள் பிரான்ச் என்ன பிரான்ச்சோ அந்த பிரான்ச்சு கொடுங்க. அடுத்து உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக பார்த்து கொடுங்க. I F S C code, password, password நீங்கள் தான் க்ரியேட் பண்ண போகிறீங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டோட உங்கள் மெயிலுக்கு வந்துடும், சாரி இதுக்கு வந்துடும். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகி சக்ஸஸ்ன்னு வந்துட்டு உங்கள் வாட்ஸ்அப் உங்கள் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் வந்துடும். அப்புறமா நீங்கள் லாக்இன் பண்ண நீங்கள் லாக்இன் பண்ணோன்னா உங்கள் அது இப்படி தான் இருக்கும் உங்கள் டேஷ்போர்ட். ஓகே, இதுக்கப்புறம் கம்பெனியுடைய அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நம்ம கம்பெனி நம்பர் நான் தரேன், இல்லைனா நீங்கள் அதுக்கு டைரெக்டாக அனுப்புனீங்கன்னா உங்கள் ஐடி நம்பரும் பேமெண்ட் ப்ரூஃபும் அனுப்பணும் அப்படின்னா அவங்க நமக்கு ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வித்து கோல்டு, வித்தவுட் கோல்டு இருக்குது. வித்து கோல்டில் வாங்கினீங்கன்னா நமக்கு கோல்டு வாங்குகிறோம், அதுக்கான பெனிஃபிட் கிடைக்கும். இல்லை அப்படின்னா அவங்கள்ட்ட டிடிஎஸ் அந்த அவங்கள்ட்ட கோல்டை வாங்கி நம்மளே செல் பண்ண மாதிரி நமக்கு ஒன்லி அவங்களுக்கான அந்த எக்ஸ்பென்சஸ் மட்டும் வாங்கிக்கிட்டு நமக்கு கோல்டு செல் பண்ண மாதிரி ரிசிப்ட் கொடுத்துருவாங்க. ஆனால் நமக்கு அதுக்கான ரெவன்யூ கொடுத்துருவாங்க. ஓகேவா? எதுக்கு எவ்வளோன்றது சார்ட்டும் நம்ம அதில் போட்டிருக்கு, பிளான் வீடியோவும் போட்டிருக்கோம், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? Thank you friends. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.